சந்நியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே நல்ல ஜுரம் அடிச்சுதாம். டாக்டரை கூப்பிடலான்னாராம். அப்போ அந்த சந்நியாசி பேர் மறந்துடுத்து. அப்பா சொன்ன உடனே கோமூத்திரம் பிவாமி அப்படின்னாராம். உடனே போய் கோமூத்திரத்தை எடுத்துட்டு வந்தாங்களாம். கட கட கடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல ஜுரம் போயிடுதான். சென்னை iit இயக்குனர் காமகோடி பேசுனது தான் இது. ஏதாவது புரிஞ்சுதா? ஜுரம் யாருக்கு வந்தது? அப்பாவுக்கா, வந்த சன்னியாசிக்கா? யார் குடிச்சது? ஏதாவது தெளிவாக இருக்கா அந்த வார்த்தைகளில்? இப்படி தான் இவர் ப்ரொஃபஸராக இருந்தப்போ பாடம் நடத்திருப்பார் போல இருக்கு. அவன் அவன் மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பான், இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு. கோமியம் பாக்டீரியா பூஞ்சையால் ஏற்படுற தொத்துகள், உடல் கோளாறு, குடல் கோளாறு, ஜுரம் எல்லாத்தையும் தீர்த்துருமா. இதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான மருந்தான் கோமியம். இவர் சொன்னதை பாருங்க. இவர் எல்லாத்தையுமே பாஸ்ட் டென்ஸில் எப்போ நடந்தது, அந்த சன்னியாசி பேர் கூட மறந்துட்ட ஒரு காலத்தில் நடந்தது, அதை இவர் கேள்விப்பட்டது தான். இவர் அப்பாவோட சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான். ஆனாலும் இவர் மறந்து போடுற வயசுல ஏதோ நடந்ததை கேள்விப்பட்டு இப்போ சொல்றாரு. இன்னொன்று, இவரும் இவருடைய குடும்பத்தாரும் இப்போ அந்த கோமியம் குடிக்கிறத ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத சொல்லவே இல்லை. ஏன்னா அதை கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்க. இவங்க மட்டும் நல்ல எய்ம்ஸ் இன்ஸ்டியூட்டில் படித்த டாக்டர்கிட்ட வைத்தியம் பார்த்துக்குவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் மட்டும் இல்லை, இப்போ கட்டி முடிக்கப்படாத எய்ம்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயும் நிறுவன குழு உறுப்பினராக அவரை நியமிச்சிருக்கிறாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்த செய்தி அது. அந்த எய்ம்ஸ் கட்டி முடித்த பிறகு எந்த அளவுக்கு உருப்படியாக செயல்படும்னு இதில் இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாப்பான் காவடி எடுக்க மாட்டான், அலகு குத்த மாட்டான், தீ மிதிக்க மாட்டான், மண்டையில் தேங்காய் உடச்சி நேர்த்தி கடன் பண்ண மாட்டான். இப்படி எந்த உடல் கஷ்டத்தையும் ஏற்படுத்திக்கிற மாதிரியான ஒரு கடவுள் வணக்க முறையை அவன் ஏற்படுத்திக்க மாட்டான். இந்த முட்டாள்தனத்தை எல்லாம் நம்மளை செய்ய வைப்பான். காமகோடிக்கும் சொல்கிறோம், மற்ற பார்ப்பனர்களுக்கும் சொல்கிறோம், மாட்டு மூத்திரம் நீங்கள் குடிங்க, ஒய் மீ, எங்களுக்கு பீஃப் தான் பிடிக்கும். ஓகே, வணக்கம், நன்றி.